அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் இயற்கை சார்ந்த மருத்துவம். இயற்கை சார்ந்த மருத்துவம் என்றால் என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்களா? இயற்கை நமக்கு அது அளவு கடந்த மருத்துவங்களை சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த இயற்கையில் இல்லாத மருந்துகளே கிடையாது. இந்த இயற்கையை நேசிப்பவர்களுக்கு மருந்து மாத்திரைகளையே தேவைப்படாது. ஏனென்றால் இயற்கையை நாம் ரசிக்கும் பொழுது, இயற்கையோடு உறவாடும் பொழுது நம்முடைய உள்ளம் குழந்தைக்கு இணையாக மாறிவிடுகிறது. நம்முடைய உள்ளத்தில் ஆழ்மனதில் தங்கியிருக்கக்கூடிய கவலைகள் எல்லாவற்றையும் மறந்து நாம் சிறு பிள்ளைகளாக மாறுவதற்கு அது பெரும் உதவியாய் அமைகிறது. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை தான். இந்த மெரினா கடற்கரையை காணும் பொழுதெல்லாம் என்னுடைய ஆழ் மனதிலே ஒரு பெரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தோன்றுகிறது. இதுபோல ஏன் நம்முடைய மக்களுக்கு இதை ஏன் நாம் சொல்லக்கூடாது, இந்த மகிழ்ச்சியை அவர்கள் ஏன் அனுபவிக்கக்கூடாது என்பதற்காகவே உங்களோடு கூட நான் இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கிறேன். என்னையா மருந்து என்று சொல்லிவிட்டு இயற்கையை பற்றி சொல்லுகிறீர்களே என்று நீங்கள் கேட்கலாம். அது கரெக்டு. ஆனால் இந்த இயற்கை நமக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த இயற்கையை பாருங்கள். இந்த இயற்கைக்கு எந்த ஒரு பிர அதாவது கைமாறும் நாம் யாராவது செய்வோம் என்பதற்காக இது இயங்கவில்லை, தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அலைகளை பாருங்கள். கரைக்கு வந்து கரையை முத்தமிட்டு மீண்டும் செல்கிறது. மீண்டும் மீண்டும் கரைக்கு வந்து வந்து செல்கின்றது. அது சோர்ந்து போகவில்லை அல்லது தளர்ந்து போகவில்லை, அது கவலைப்படவில்லை. இத்தனை முறை நாம் கரையை தொட்டுவிட்டோமே, இனி ஏன் நாம் கரைக்கு வர வேண்டும் என்று அது நினைக்கவில்லை. அது விடாமுயற்சியோடு இந்த சூரியனைப் போல ஜொலித்து கொண்டிருக்கிறது. இந்த இயற்கை சூரியனைப் போல, இந்த சூரியன் நீரிலே படும்போது எப்படி பிரகாசமாய் தெரிகிறதோ அதுபோல ஜொலித்து கொண்டிருக்கிறது இந்த இயற்கை. இந்த இயற்கை நமக்கு ஒரு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் இந்த இயற்கை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறது.
இப்படி நம்முடைய உள்ளங்களில் ஆழ்ந்து கிடக்கக்கூடிய சில கவலை கஷ்டங்களையும் தவறான செயல்களையும் நம் மனதில் போட்டு புழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இயற்கையை பார்க்கும்பொழுது அவையெல்லாம் வெளியேறிவிடும். இந்த கடல் அலையை போல அவை வெளியேறிவிட்டால் இந்த கடல் நுரையை போல நம்முடைய மனம் வெண்மையாகிவிடும். நல்ல செயல்கள் நம்முடைய மனதிலே குடியேறிவிடும். நல்ல செயல்கள் நம் மனதில் குடியேறிவிட்டால் இந்த சூரிய ஒளி போல நம்முடைய உடலும் மனமும் முகமும் பிரகாசம் அடையும். ஆகையினாலே பார்க்கக்கூடிய நண்பர்களே, இதுவும் ஒரு மருந்து தான். இந்த கடல் அலை போல, இந்த கடல் நீர் போல நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களும் கவலைகளும் கரைக்கு வரும், உங்கள் உடலுக்கு வரும். அது உங்கள் மனதிற்கு தெரியாமலேயே அது வெளியேறிவிடும். அப்படி உங்களுடைய நல்ல சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நல்ல சிந்தனைகள் உங்களை வளரவிடும். உங்களுடைய நல்ல சிந்தனைகள் தான் நம்முடைய அடுத்த சன்னதிக்கு சந்ததிக்கு பெரிய உதவியாக அமைகிறது. அடுத்த சந்ததியை நாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வழிநடத்துவதற்கு நமக்கு இந்த இயற்கையே பெரும் உதவியாக இருக்கிறது. நாம் இந்த உலகத்திற்கு வரும்பொழுது கையில் என்ன கொண்டு வந்தோம்? ஒரு ஒரு பாடகர் எழுதின எழுதினாரே, கையில் என்ன கொண்டு வந்தோம், கொண்டு போக போகிறோம். அதாவது இந்த உலகத்தில் வரும்போது நாம் கொண்டு வந்ததும் எதுவும் இல்லை, கொண்டு போக போவதும் எதுவும் இல்லை. அப்படியானால் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை மற்றவர்களுக்கும் நமக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும். நாம் மன மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். முதலிலே கவலைகளை கலைந்தெறிய வேண்டும். ஐயோ எனக்கு பணம் இல்லை, அல்லது அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், என்னால் இருக்க முடியவில்லை, அப்படியெல்லாம் நினைக்காமல் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இருப்பதை நினைத்து நாம் மகிழ்ச்சியாய் இருந்தாலே நமக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையும் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஆகையினாலே கிடைக்காத ஒன்றை எண்ணி கவலைப்படுவதை விட கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாய் வாழ்ந்தால் உங்களுடைய உடலில் எந்த நோய் நொடிகளும் வராமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்படி இயற்கையை நேசிப்போம். அதே நேரத்தில் இந்த இயற்கை கொடுத்த ஒரு மருந்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, இந்த உடல் ஆரோக்கியமாய் இயங்குவதற்கு, இந்த உடல் இந்த சூரிய ஒளி போல் மிளிர் மிளிர்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால், தினந்தோறும் இந்த டீ காபி பால் குடிக்கக்கூடிய நீங்கள், அதற்கு அடிமையாக இருக்கக்கூடிய நீங்கள், நான் சொல்லக்கூடிய இந்த தேநீரை பருகி வரும்பொழுது, இதை கஷாயமாகவோ அல்லது தேநீராகவோ செய்து நீங்கள் பருகி வரும்பொழுது உங்கள் உடலும் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது என்னது என்றால், இஞ்சி இஞ்சி பூண்டு, லவங்கப்பட்டை இந்த மூன்றையும் இடித்து சம அளவு எடுத்து இடித்து இரண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து அதில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறை பொழிந்து அதோடு தேன் சிறிது கலந்து அதை பருகி வரும்பொழுது உங்களுடைய உடல் இந்த நீரில் பட்ட சூரிய ஒளி எப்படி ஜொலிக்கிறதோ அதுபோல உங்களுடைய மனம் ஜொலிக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கடல் அலை போல வெண்மையாக இருக்கும். அந்த கருமேகங்கள் கலைந்து எப்படி சூரியன் ஜொலிக்கிறதோ அதுபோல உங்கள் உடலில் உள்ள அழுக்குகள் எல்லாம் வெளியேறி இந்த நுரை போல உங்களுடைய மனம் வெண்மையடையும். இந்த சூரிய ஒளி போல உங்கள் முகம் பிரகாசிக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நான் சொன்ன இந்த பானகத்தை செய்து அனுதினமும் நீங்கள் குடித்து வர வேண்டும். இது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடிக்கலாம். இதற்கு எந்த விதமான பத்தியமோ பயமோ தேவையில்லை. ஏனென்றால் இது அத்தனையும் இந்த இயற்கை கொடுத்த வரம், இயற்கையில் வளைந்த விளைந்த வரப்பிரசாதம். அதனால் பிரசாதத்தை சாப்பிடும்பொழுது நமக்கு பத்தியம் இருக்க வேண்டும் என்ற பயம் வேண்டாம். அல்லது பிரசாதத்தை சாப்பிடும்பொழுது நமக்கு ஒத்து வராதோ என்ற பயமும் தேவைப்படாதல்லவா? அதுபோல தான் இந்த நான் சொன்ன இந்த மூலிகை நீரும் கூட, தேநீரும் கூட. ஆகையினால இது சின்னவர்கள் கால் டம்ளர் குடிக்கலாம், பெரியவர்கள் ஒரு டம்ளர் குடிக்கலாம், ஒரு இரநூறு எம்எல் ஒரு வேளைக்கு குடிக்கலாம். இதை